அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 31/8/2025 ஆவணி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்களே கண்காணித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக கையாள வேண்டும். இன்று பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்களுடைய பணிகளை நீங்கள் முடிக்க வேண்டும். தவறுகள் ஏற்படா வண்ணம் தவிர்க்க கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் இருவரும் ஒருவருடன் ஒருவர் கலந்து பேச வேண்டும். இதன் மூலம் புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படும். இது உங்களுடைய உறவை பாதிக்காமல் பார்த்து கொள்ள முடியும். செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக வைத்துக்கொள்ள முடியும். ரிஷபம் ராசி நண்பர்களே, புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். இது பின்னர் உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணிகளை நம்பிக்கையுடன் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பணிக்கு உரிய பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே நீங்கள் முடிப்பீங்க. நீங்கள் இருவருமே அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவு சிறக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணம் அதிக அளவில் காணக்கூடிய வகையிலும் பணம் செலவு செய்து அதன் விளைவில் நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பக்தி பாடல்கள் கேட்பது உங்களுக்கு பயனளிக்கும். இதன் மூலம் தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் வாழ்க்கையின் உயரத்தை நீங்கள் எட்டுவீங்க. உங்களுடைய ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று நீங்கள் விரும்பியதை அடைவீங்க. உங்களுக்கு கொடுத்த பணிகளை நீங்கள் விரைவாக முடிக்கக்கூடியதாகும். பணிகளை நல்ல ஒரு தரத்துடன் அளிப்பீங்க. உங்களுடைய திறமையின் மூலம் எளிதாக பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் இருவருமே உறவு பிணைப்பாக வலுப்படுத்துவீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். உங்களுடைய சேமிப்பை நீங்கள் உயர்த்துவீங்க. உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணக்கூடியதாகும். இதனால் உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடனும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். திட்டமிட்டு திறமையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியம். புனித யாத்திரை மேற்கொள்வீங்க. பணியிடத்துல பணி சுமை அதிகமாக காணப்படும். பொறுமையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவை.
உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனிமையை உணராத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ இது மிகவும் அவசியம். இன்று கவனமாக இல்லாவிட்டால் பண பற்றாக்குறை ஏற்படும். நீங்கள் சரியாக கையாண்டால் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இன்று அமைதியுடன் இருந்தால் அனைத்துமே சிறப்பாக இருக்கு. பதட்டப்பட்டு இன்றைய நாளின் மகிழ்ச்சியை நீங்கள் கெடுத்து கொள்ளாதீங்க. பல்வலி அல்லது தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது நாள் உணவில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, பொறுமையின் காரணமாக வெற்றி அடைவீங்க. பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை பொறுத்து உங்களுடைய வளர்ச்சி அமையும். உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. உறுதியும் தைரியமும் இருந்தால் இன்று வெற்றி பெறலாம். சாதாரண பணிகளை விட இன்று பணிகள் கூடுதலாக இருக்கு. உங்க துணையிடத்துல உறவு நல்லுறவாக அமைய அவருடைய கருத்துக்கு மதிப்பு அளிக்க வேண்டும். அவருடன் நட்புடன் நடந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டத்தை விட திறமையினால நம்பிக்கை ஏற்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது என்றாலுமே அதனை நீங்கள் பெரிதாக கொள்ள வேண்டாம். நிதி நிலைமையை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். தோல் அரிப்புகளை தடுக்க எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேணும். அதிகமாக வெளியில் சுற்றாதீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பியது இன்று நிறைவேறக்கூடியதாகும். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விட அதிக பணிகளை நீங்கள் கையாளுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய நேர்மையை கண்டு உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் உங்கள் துணையும் மகிழ்ச்சியுடன் காணக்கூடியதாகும். இருவரும் இணைந்து திரைப்படம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டு கழிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய திறமை காரணமாக சேமிப்பு பல மடங்கு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தவறுகள் நேராத வண்ணம் உங்களை நீங்களே கண்காணித்து கொள்ள வேண்டும். பணிகளை முன்னுரிமைப்படுத்தி முறையாக கவனமாக கையாள வேண்டும். இன்று பொறுமையுடனும் உறுதியுடனும் பணிகளை முடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தவறுகள் நேரா வண்ணம் பார்த்து கொள்வது நல்லது. இன்று இருவருமே ஒருவருடன் ஒருவர் கலந்து பேச வேண்டும். இதன் மூலம் புறக்கணிப்பு உணர்வு தவிர்க்கப்படும். இது உங்களுடைய உறவை பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். செலவுகளை திட்டமிட்டு சிறப்பாக செலவு செய்ய வேண்டும். இதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும். தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் நிறைந்து காணப்படும். இதனை தவிர்ப்பது நல்ல ஒரு மனநிலையுடன் நீங்கள் காணலாம். உற்சாகமுடன் இருந்தால் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்று சற்று மந்தமாக நீங்க செயலாற்றுவீங்க. இதனால் பணிகளை முடிக்க தாமதம் ஏற்படும். கவனமாக பணியாற்றினால் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
சிறந்த தகவல் பரிமாற்றம் மூலம் இன்று சிறந்த ஒரு பிணைப்பு உருவாகக்கூடியதாகும். இதனை பின்பற்றுவதன் மூலம் உறவில் அன்பு வளர்க்க முடியும். பண வரவு சுமாராக இருக்கு. பணத்தை நீங்கள் எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். அற்ப விஷயங்களுக்காக சிறிது குழப்பமடைவீங்க. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்காத வண்ணம் நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். மனதில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான ஒரு நாள். உங்கள் அனைத்து முயற்சிகளுக்குமே இன்று வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். பணிகளை அனைவருமே பாராட்டுவாங்க. சக பணியாளர்கள் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பாங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்க்க முடியும். இதனால் உறவை வலுப்படுத்த முடியும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. இன்று சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. நீண்ட கால திட்டம் உங்களுக்கு சிறந்ததாகும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். பணியிடத்தில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களின் படைப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இருவருமே உங்களுக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, தற்போதைய நிலையிலிருந்து நீங்கள் முன்னேற நீங்கள் அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் பாதுகாப்பின்மை உணர்வு அகலும். உற்சாகமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பணிகளை ஒப்படைக்கும் முன்பு தவறுகள் உள்ளதா என்று சரிபார்க்க வேண்டும். உங்கள் பிரியமானவரிடத்தில் அன்பாக நீங்கள் இருக்க வேண்டும். இதனால் நல்லுறவை வளர்க்க இயலும். சில கடன்களை அடைக்க வேண்டியிருக்கும். அதனை உடனே நீங்கள் செய்வதன் மூலம் பண இழப்பை தடுக்க முடியும். பணத்தை சிறப்பாக நிர்வகிக்க வேண்டியதும் அவசியம். தொண்டை வலிக்கான வாய்ப்பு உள்ளதால் குளிர்ந்த நீரை பருகுவதை தவிர்க்க வேண்டும். தலைவலியை தவிர்க்க அமைதியாக நீங்கள் இருக்க வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.